அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஆஷாட நவராத்திரியுடைய 9 நாட்களும் எப்படி வாராகி அம்மனை வழிபடணும், சப்போஸ் உங்களால் 9 நாட்களும் வழிபட முடியல அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்றத அந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனல் இன்னும் ஃபாலோ பண்ணலாம், ஃபாலோ பண்ணுங்கள். இது மாதிரி நல்ல விஷயங்கள் நிறைய வந்து தேடி சேரும். இந்த 9 நாட்களுமே ரொம்ப முக்கியமான நாட்கள். நம்ம இந்த ஆஷாட நவராத்திரியில் வாராகி அம்மனை இந்த 9 நாட்கள் வழிபாடு பண்ணோம் அப்படின்னா நம்ம கேட்டதை கேட்ட மாத்திரத்திலே கொடுக்கக்கூடிய ஒரு வல்லமை வாய்ந்த நாட்கள் இந்த 9 நாட்கள். இந்த 9 நாளும் என்னால் வழிபட முடியாது அப்படின்றவங்க வரக்கூடிய ஆஷாட பஞ்சமின்னு சொல்லக்கூடிய ஆஷாட பஞ்சமி மட்டும் வழிபட்டால் மட்டும் போதும். திதி, அதாவது பஞ்சமி திதி, நம்ம எப்பயுமே பஞ்சமி வாராகி அம்மனை எப்படி வழிபடுவோமோ அதே மாதிரி இந்த மாதம் வரக்கூடிய இன்னும் 5 நாட்களில் வரக்கூடிய இந்த பஞ்சமி நீங்கள் வழிபாடு பண்ணினாலே போதும். அந்த பஞ்சமி வீடியோவை நான் அடுத்த ஒரு பதிவாகவே போடுறேன். பஞ்சமி அன்னைக்கு நம்ம என்ன பண்ணலாம், எந்த தீபம் போடலாம், என்னென்ன மலர்கள் வைத்து சுவாமிக்கு வழிபாடு பண்ணலாம், என்னென்ன நைவேத்தியம் பண்ணலாம் அப்படின்றத ஒரு தனி வீடியோவாகவே போடுறேன், அதை பாருங்கள். கலசஸ்தாபனம் வச்சு எப்படி வாராகி அம்மன் வழிபாடு பண்ணுன்றதை இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். இன்னைக்கு நீங்கள் கலசம் வைக்கிறது இருந்தால் தாராளமாக வைக்கலாம். இன்னைக்கு வைக்க முடியாதுன்றவங்க 3 நாள் கழித்து பஞ்சமி அன்னைக்கு கூட நீங்கள் இந்த கலசத்தை வச்சு அன்னைக்கு மட்டுமே வாராகி அம்மனை வழிபாடு பண்ணலாம். அந்த கலசம் அன்னைக்கு மட்டும்தான் வைக்கணும், மற்ற நாள் வைக்கக்கூடாது. அன்னைக்கு நீங்கள் வைக்கிறதோட சரி, அன்னைக்கு வச்சு பூஜை பண்ணிவிட்டு அதை நிர்விக்னம் பண்ணிடணும், யதாஸ்தானம் பண்ணிடணும். அதுக்கப்புறம் நீங்கள் 9 நாட்களும் அணையா தீபம் போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதை நான் முன்னாடி பதிவிலேயே சொல்லியிருந்தேன், இருந்தாலும் மீண்டும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். இன்னிலிருந்து 9 நாட்கள் நீங்கள் அணையா தீபம் போட்டு வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா ஒரு சிறந்த நல்ல பலன்களை தரும். அதுவும் மாலை நேரத்தில் நீங்கள் உங்கள் வீட்டில் அருகாமையில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்துக்கு சென்று லலிதா சஹஸ்ரநாம பாராயணம் பண்ணாலும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை தரும். உங்கள் வீட்டு அருகாமையில் வாராகி அம்மன் ஆலயம் இருந்தது அப்படின்னா இன்னும் கூடுதல் சிறப்பு. நீங்கள் வாராகி அம்மனுக்கு நடக்கக்கூடிய அபிஷேக ஆராதனையில் போய் கலந்துக்கிட்டு உங்களால் என்ன பொருள் முடியுமோ அதை வாங்கி கொடுங்க. இதுதான் வாங்கி கொடுத்து அம்பாளை வழிபாடு பண்ணணும் கட்டாயம் கிடையாது. உங்களுடைய சத்துக்கு ஏற்ற மாதிரி எந்த பொருள் வாங்கி கொடுத்தாலும் பரவாயில்ல. ஒரு பால் பாக்கெட்ல இருந்து ஒரு வாழைப்பழத்துலேருந்து உங்களால் என்ன முடியுமோ அதை வாராகி அம்மனுக்கு தாராளமாக வாங்கி கொடுக்கலாம். இன்னும் கூடுதலாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 9 நாட்களுமே வந்து பக்தி ஸ்ரத்தையோட வாராகி அம்மனை ஒரு விஷயத்தை, ஏதாவது ஒரு விஷயத்தை மனசில் சங்கல்பம் பண்ணிட்டு இது நடக்கணும், இது முடியணும் அப்படின்ட்டு நீங்கள் பிரார்த்தனை பண்ணி அந்த விஷயத்தை வாராகி அம்மன்ட்ட சொன்னீங்க அப்படின்னா கட்டாயமாக அடுத்த ஆஷாட நவராத்திரிக்குள்ளே உங்களுக்கு வாராகி அம்மன் அதை முடிச்சு தருவாங்க. இது நிதர்சனமான உண்மையும் கூட. இன்னையிலிருந்து 9 நாட்களும் சுவாமிக்கு ஒரு ஒரு விதமான அலங்காரம். நம்ம ஆலயத்தில் இன்னைக்கு சுவாமிக்கு வந்து அரிசி மாவு அலங்காரம் பண்ணிருக்கோம். ஆனால் தஞ்சாவூர் வாராகி அம்மனுக்கு வந்து முதல் நாள் இனிப்பு அலங்காரம், இரண்டாம் நாள் மஞ்சள் அலங்காரம் அப்படின்ட்டு ஒரு ஒரு நாளும் ஒரு அலங்காரம் மாறும். நம்ம ஆலயத்தில் வந்து இன்னைக்கு சுவாமிக்கு அரிசி மாவு அலங்காரம் பண்ண இருக்கோம். இது மாதிரி நல்ல தகவல்கள் நிறையா உங்களுக்கு நான் தேடி வந்து சொல்கிறேன். நம்ம சேனல் இன்னும் ஃபாலோ பண்ணலாம், ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த 4 பேருக்கு பகிர்றதுனால உங்களுக்கும் நன்மை கிடைக்கும், அவங்களுக்கும் நன்மை கிடைக்கும். நன்றி, வணக்கம்.